வணக்கம். நாங்கள் இன்றைக்கு கனடாவில் புட்டு அவிக்கிறது. புட்டு இலங்கையில் நாங்கள் புட்டு சாப்பிட்டதுக்கு புட்டு அவி சாப்பிட ஆசையாக இருந்தது. அப்போ புட்டு இலங்கை முறைப்படி புட்டு தயார். புட்டு கொத்துறா, புட்டு கொ இது கொத்து போனியா கொத்து போனியா புட்டு கொத்துறா கொத்து போனி தயார். அது இதில் என்ன செய்யலாம்னா இந்த கனடா சோடாவாரா. அப்போ இங்கே கொத்து போனி இல்லை, இப்போ கனடா அந்த சோடாவை குடிச்சிட்டு அதை ரவுண்டாக இப்போ வெட்டி போட்டு கொத்தி ஆரம்பம். பாருங்கோ, முதல் அரி அரிசி மாவும் கோதுமை மாவும் அரை வாசி எடுத்து முதல் உப்பு தண்ணி எல்லாம் விட்டு முதல் ஒரு கால் ஒரு அடி அவி அவிய வச்சது. பிறகு திருப்பி இறக்கி தண்ணியெல்லாம் பிறகு திருப்பி விட்டு தேங்காய் பூ எல்லாம் போட்டு, இந்த தேங்காய் பூ என்னென்றால் அடைச்ச பேக்கெட்டில் விற்கிது. சயன் அந்த பேக்கெட்டில் தேங்காய் பூ கொண்டு வாங்க, மக்களுக்கு அந்த தேங்காய் பூ காட்டினா தான். இங்கே பாருங்க, இங்கே கனடாவில் தேங்காய் பூ திருவினபடி பேக்கெட்டில் கடைகளில் விற்கப்படுது. அதை நாங்கள் வாங்கி அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த பார்க்க போட்டுட்டு அப்புறம் அதை எடுத்து இதை எங்கே வைக்கணும்னா ஃப்ரீசரில் வைக்கணும் அல்லது பல்லா போடும். அப்போ அதை வச்சு நாங்கள் இப்போ புட்டு பேர் அஞ்சு நல்ல அரிசிமா புட்டு. ஏன்னா நாங்கள் வந்து இப்போ எங்களில் சாப்பாடோட மறக்கக்கூடாது. இங்கே சாப்பாடும் சாப்பிடத்தான் வேணும். அதுக்காக எங்களில் சுவையான சாப்பாடுகளை மறக்கக்கூடாது. அதுக்கு தான் இன்றைக்கு புட்டு. மீண்டும் ஒரு பாரம்பரிய உணவோட செய்முறையில் சந்திக்கும் வரை அன்புடன் விடைபெறுவது Thangavel Balasuresh.